ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டூ மை டீன் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐ கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் ஆனா பாருங்க என்னதான் இது ரெண்டு பால் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க இது வந்து வெளாம்பழன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாது தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இது வந்து இதுக்கு வந்து நான் இன்னைக்கு காய் தாங்க எடுத்திருக்கேன் நிறைய பேர் பழத்தை தான் சாப்பிடுவீங்க காய் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல எனக்கு வந்து ரொம்ப காய் தான் பிடிக்கும் அது ஏனே தெரில சின்ன பிள்ளையில் ஞாபகம் வருது அந்த காய் சாப்பிட்ட ஞாபகம் அதாவது இந்த காயை வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கிற டேஸில் வந்து இந்த காயை வந்து நல்லா துருவி அது கூட பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா காரம் ஜாரமாக அம்மியில் ஒன்று ரெண்டாக தட்டி அந்த கடையில் வந்து ஒரு அப்போல்லாம் பெட்டி கடை தானேங்க அந்த பெட்டி கடையில் ஒரு தாத்தா பட்டி வச்சு விற்பாங்க வீட்டில் கொடுக்குற பைசா வந்து ஒரு அப்போல்லாம் நாலு நாள் தான் கொடுப்பாங்க அதாவது இருபத்தஞ்சி பைசா அந்த இருபத்தஞ்சி பைசாலாம் இருபது பைசாவுக்கு போய் வாங்கி சாப்பிடுவோம் அஞ்சு பைசா சேர்த்து வச்சுட்டு மீதி இருபது பைசாவுக்கு வாங்கி சாப்பிடுவோம் இப்போல்லாம் எங்கங்க இருபத்தஞ்சி பைசா செல்லும் அதனால் அந்த மெமரி எனக்கு வந்தது இது ரொம்ப நாளாக ஆசை சாப்பிட்ணுன்ட்டு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன் என் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்னா அவள் வாங்கிட்டு வந்துட்டா எனக்கு வாங்கிட்டு வந்து காய் நீ தானே சாப்பிடுவேன் இந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காய் கொடுத்துட்டா என்ன பண்ணேன் காயை ஒரு காயை தட்டி எடுத்துக்கிட்டேன் நிறையா வேண்டாம் யாரும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க அதனால் நான் மட்டும்தானே அப்படின்ட்டு ஒரு காயை மட்டும் தட்டி எடுத்துகிட்டு அது கூட ஒரு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நெருக்கி போட்டுக்கிட்டேன் கொஞ்சமாக கொத்தம்தல்லி க கட் பண்ணி போட்டுக்கிட்டேன் உப்பு அதாவது உப்பு தேவையான அளவு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் சக்கரை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள் கால் டீஸ்பூன் குறைவாக சேர்த்திக்கோங்க சேர்த்திக்கிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துனிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது டேஸ்ட் நல்லாயிருக்கும் அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடியது அதுக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்திருங்க தேங்காய் எண்ணெய் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து பாருங்கள் இடிக்கல் பார்த்திங்களா அந்த இடிக்கல்லை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க கிண்ணம் ஓட்டையான கிண்ணந்தாங்க அதனால் நான் அதில் தட்டி எடுத்துக்கிறேன் இல்லைனா கிண்ணம் ஓட்டையாக போயிடும் இந்த பாத்திரம் கல் வந்து அந்த கல் வந்து இடிக்கல் நம்ம வேறு கல்லை தட்டினோம்னா அது வந்து குட்டியாக இருக்குது தட்ட முடியாதுன்றதுக்காக நான் இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு தட்டிட்டு இருக்கேன் நீங்கள் அம்மி இருந்ததுன்னா அம்மியில் தட்டுங்க அது பெஸ்ட்டு நல்லா தட்டி எடுத்துருங்க அந்த காரம் சரமாக எண்ணெயோடு சாப்பிடும்போது சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க எனக்கு பிடிச்ச பிடிச்ச ரொம்ப பிடிச்ச ரெசிபிங்க இது அது ஏனே தெரில இது நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன் நிறையா காமிச்சேன்னா அவங்க எனக்கு வயிறு வலி வந்துடும் சாப்பிடும் போது அதனால் நான் நிறையா காட்டலை சும்மா கொஞ்சமாக வீடியோக்கோசுரம் மட்டும் ஒரே ஒரு காய் போட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் நான் அதுக்கப்புறம் அப்புறம் நான் காய் இருக்கிறத நான் மறுபடியும் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன் பாருங்க இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு அப்போல்லாம் பேப்பர் அந்த நியூஸ் பேப்பரில் பொட்டில் மாதிரி கொஞ்சமாக மடித்து கொடுப்பாங்க இப்போ வந்து இதிலே நான் அந்த ஓட்டிலே வச்சுக்க போகிறேன் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அள்ளி சாப்பிட்டிங்கன்னா நல்லா இன்னும் அம்மியில தட்டியிருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் நான் வந்து இதில் தட்டினால கொஞ்சம் இதாக இருக்குது பிரச்சனை இல்லை நல்லா இருக்கு டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்டு பார்த்தேன் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது எனக்கு இந்த சாப்பிட்ட ஞாபகம் அந்த பெட்டி கடை டேஸ்ட் எனக்கு வரலன்ற மாதிரி தோணுச்சு அவங்க அந்த தாளிச்சு இன்னும் கொஞ்சம் தாளிச்சு போட்டிருக்கலாம் என்ன கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் அம்மி இல்லாத குறதா அம்மியில் தட்டியிருந்தால் அதை டேஸ்ட்டே வேற இருந்தாலும் ஓரளவுக்கு டேஸ்ட்டு பாதி பாதிக்கு பாதி ஓகே அப்படின்னு சொல்லலாம் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் வேளாங்காயில் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமனு அப்படின்னு சொன்னேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் யாரெல்லாம் இந்த ரெசிபி சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி பிடிக்கும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வேற யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ